சரி.
மற்றது வந்து இந்த நேற்று போன இடத்துல அந்த பூவை திருப்பி போடணும். அதான் அதுக்குள்ள 2 தரம் அமர்த்தி அமர்த்தி அதுலேயும் இதுலேயும் வந்தது. ஒரேஞ்சா இருந்தது. நேற்று போய் தண்ணி ஊற்ற போறேன்னு முழுக்க ரோஸ் கலரா மாறி 3 கலரா வந்திருக்கு. எனக்கு இந்த முறை மரத்தடி வச்சா ஒரு திகைப்பு மாதிரி.
என்னத்த?
அவ்வளவு ரோஸ் மரம் நட்டு நான் சொன்னேன் தானே, ஒரேஞ்சு நிறத்துல நிறைய பூத்துருக்கு.
ஆ. ஆ.
நேற்று போறேன் முழுக்க ரோஸ் கலரா மாறிட்டுது. நல்ல ரோஸ் கலரா.
இந்த வெயிலுக்கு மாறிட்டோம்.
ஆ.
இல்ல அப்படி என்ன அவ்வளவு மாறாது என்ன?
அப்படி இருக்குது.
3 விதமான கலர் வருது அதுல.
இல்ல இல்ல
உள்ளுக்க 3.
இல்ல, இல்ல. சில நேரங்கள்ல இந்த ரோஸுகள் எங்கட அக்கா கிட்ட இருந்தது.
சில நேரம் அப்படி வரும்.
ஒரு ஒரு மஞ்சளோ, பர்பிளோ ஏதோ 2 கலர்ல ஒன்று தான் இருந்தது. பிறகு பார்த்தா அது படாரன்னு அந்த கலர் அப்படியே மாறி நின்றுது.
ஆ அது
மஞ்சளா இருந்தது பர்பிளாவோ, பர்பிளா இருந்த மஞ்சள் ஏதோ 2 கலர்ல ஒன்று தான் அது. எங்களுக்கு பெரிய ஆச்சரியம் வந்து என்னன்றா மஞ்சள் பர்பிளா மாறுதுன்ட்டு.
ஆ. நான் 10 வருஷத்துக்கு மேல வேணி ரோஸ் மரம் எனக்கும் விருப்பம். இங்க முந்தி தொடக்கத்துல 4.99 3.99 அந்த மரத்தை வச்சா அந்த வருஷம் பூக்கும், அடுத்த வருஷம் நிறைய பூக்கும், அதோட பட்டுடும். கொஞ்சம் பூக்காத அப்ப கழட்டி எடுத்துருவோம். இது போன வருஷம் வச்சது இந்த வருஷம். ஆனா எனக்கு என்ன விளங்கல, என்னண்டு இப்படி ஒரு நிறங்கள் மாறி இப்படி ஒரு 3 நிறங்கள்ல வருது. அந்த உள்ளுக்கு வெளியில இருந்த டார்க் ரோஸ், இந்த லைட் லைட் அப்படி அப்படி தான். நேற்று ஒரேஞ்சில் இருந்த மாதிரி நேற்று ரோஸ் கலர்ல இருந்தது. எனக்கு ஒரு வித்தியாசமா இருக்குது இந்த முறை. இந்த மரத்துல என்னது இப்படி ஒரு நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. அதுதான் முதல் முறை நான் பார்த்தோம்.
இல்ல அது பூக்கள் சில வேளை ஒட்டு இதுகள மரங்களாகவும் இருக்கலாம் சில வேளை.
பூக்கு.
அதான் ஒட்டு மரங்களாயும் இருக்கும்.
இந்த பூவெல்லாம் வாணி இந்த கலர் ரோஸா இருந்தது, சுட்டியான டார்க்கு பிங்கா இருந்தது. அப்புறம் இப்போ லைட்டா வந்து அப்புறம் இப்போ வெள்ளையா வந்துட்டு.
ம், ம்.
ம்.
அது ஒரு பூ இருக்கு. இப்ப சமருக்கு பூக்குற பூ 3 4 நிறத்துல வரும். என்ன பூ ஒரு மஞ்சள் ஒரு இவர் வேற சொல்றேன் ஜனங்களை பார்த்துட்டு என்ன நாவலா பூத்திருந்தது போன முறை, இந்த முறை பார்க்க முழுக்க வெள்ளையா வந்திருக்கு, மாத்திட்டாங்க.
அந்த பூ அதுதான் அதுதான்.
நான் உங்களுக்கு தெரியும்.
இல்ல அது மாற்றம் சில வேளை ஒட்டு இதுகள் இருக்கிற சரி ஒட்டு மரமா இருக்கலாம்.
அந்த பூ மாறும், அது ஒவ்வொரு நிறத்துக்கு மாறும். இது எனக்கு என்ன அது விளங்கையில் இந்த முறை அந்த பார்த்ததும் உண்மையிலேயே அந்த நிறங்களை பார்க்க ஒரு வித்தியாசமாக இருந்தது. முதல் முறையாக இருந்தது.
ம்.
பார்க்கவும் சந்தோஷமா இருக்கு.
சரி, நன்றி. வாருங்க. இன்றைய நாளுக்கான பொருட்சொல் என்ன? பொருட்சொல் வீடியோவில் வர இல்லை யார்டையும்.
கீறு கீறு வரையிலையா வாணி?
இல்லை.
இன்றைக்கு கீறு கீறு வேணி.
கீறு கீறு வாண போட்டேன் நான். சரி, நான் தாரேன் வாணி.
ஜெயமலி அவர்கள் வணக்கம். பாருங்க.
கீறு.
இனிய காலை வணக்கம். உங்களுடைய கதையை கேட்டுக்கொண்டு இருக்கிற நாய் கதைகள் பூனை கதைகள் எல்லாம்.
நாய்க்கதை இப்போ நீங்கள் எங்களை பேசுறீங்க, உங்களோட நாய்க்கதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களோ அல்லது நாயை பற்றிய கதை கேட்டீங்களோ? காலையில் வந்து ஜாயின் பண்ணுங்க. நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இல்லை வந்து உட்காந்துருங்கோ. உங்கள்கிட்ட இன்னும் விஷயங்கள் பார்த்தது கேட்டது இருக்குது தானே சொல்லிக் கொள்ளலாம்.
அதுக்காகத்தான் வந்தேன்.
அதுக்காக நாய்க்கதை என்று இல்லை, வேறு விஷயங்களும் பேசப்படும் காலையில். சரி,
வணக்கம் வாணி.
ம்.
இன்றைய பாமுக பொருட்கள் வியாழக்கிழமை இருக்கிறது. எனது 3012வது ஆக்கமான் கீறு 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 கீறு. ஆரம்ப பள்ளிகளில் குழந்தைகளுக்கு முதலாவதாக சொல்லிக் கொடுப்பது பேப்பரில் குறுக்கச்சி. அது முதல் முதலாகத்தான் சொல்லி செய்து காட்டுவார்கள். அடுத்து ரெண்டாவது கீறு. நெற்றியிலே திருநீற்றால் 3 கோடு கீறி இந்து மக்கள் தங்களை அடையாளப்படுத்துவார்கள். 3 கோடு நெற்றியில வரைவார்கள். கீறு கீறு. அணிலுக்கு முதுகில் 3 கோடுகள் மிக அழகாக இருக்கும். அதான் மனிதனுக்கு ஒரு கதை ஒன்று இருக்கிறேன். அந்த கதையை சொல்றேன். அணிலும் புணிலும் இருந்தனமாம். சிவபெருமான் சொன்னாராம், 2 பேரும் போய் கிணறு கிண்டிட்டு வாங்க உண்டு. அப்ப அணில் என்ன செய்யுதுன்னு சொன்னா, அணில் சரியான விதமானதானே, புணில் என்ன போய் நின்று 2 கிணற கிண்டு கிண்டாண்டு கிண்டி அது முடிச்சு குளிச்சுட்டா சிவபெருமான்கிட்ட போகணும்னு போச்சுதான். இந்த அணில் என்ன செய்யுதுன்னு சொன்னா, தான் தான் அது படுத்திருந்து ஒன்றும் செய்யலையா, சேத்த முழுக்க பிரட்டி கொண்டு ஓடி போய் சிவபெருமானுக்கு முன்னால நின்று சொல்லிச்சுதான், நான் தான் எல்லாம் இப்போ களைச்சு போய் இந்த சேத்தை குளிக்க நேரம் இல்லை, உங்கள்ட்ட சந்திக்கணும் இதோட வந்திருக்கிறேன். அப்ப அவர் சொன்னாரா, எனக்கு வாயிட்டு போட்டு கோட்டை கீறி விட்டாரா. இப்படி ஒரு கதை. அதான் அந்த 3 கோடு வந்தேன்னு ஒரு கதை உண்டு. ஒரு படிச்சேன். இது உண்மையில சிரிப்புக்குரிய கதையா இருந்தது. அதுதான் கோடு வந்து
இல்ல இல்ல, கதை இருக்கு, உண்மையான கதை இருக்குது. நான் மறந்து போயிட்டு நான் பார்த்துட்டு சொல்கிறேன். அந்த அணிலுக்கு 3 கோடு வந்தாங்க.
மற்றது கீறு கீறு. வானத்தில் விமானம் செல்லும் போது நாங்கள் பார்க்கும்போது கீறு கீறா இருக்கும். அது அந்த அமுக்கத்துல அந்த இது வாரதாமன்னு சொல்லி கொண்டு வந்து அதுவும் கீறு கீரண்டு நாங்கள் கிழித்து கொண்டு வானத்தை கிழித்து கொண்டு கீறு போட்டு கொண்டு அந்த விமானம் போய்க்கல போதை நாங்கள் பார்த்து கொள்வோம். கீறு கீறு தென்னோலையை பாதியாக கிழித்து கீறு போட்டு கிடு பின்னுவார்கள். இந்த நனியை போட்டு வணியன் மரத்தால் வெட்டி அதை நனியை போட்டு நனைஞ்ச உடனே அரைவாள் வச்சு அந்த கீறி வடிவா வச்சு பாதி பாதியாக கிடு பின்னுவார்கள். மற்ற அந்த பனங்கிழங்கு இருக்குது தானே, பனங்கிழங்கு அப்படி கீறி வந்து பிளந்து வந்தால் அது பீலி இருக்கும், பீலி இருக்கும்.
சின்ன சின்ன கீரியா. ம்.
அதை எடுத்து சாப்பிட்றது நல்லா இருக்கும் மானியம்.
ம்.
அப்படி கீறு கீறு பனங்கிழங்கு ரெண்டாக கிழித்து மீன் வரும். மற்றது கீறு கீறு. மற்ற அந்த இந்த மின்னல் வந்து தாக்கிக்குள்ள ஒரு கீறு மாதிரி தான் அந்த படையாரண்டு வெளிச்சம் கீறு கீறா தெரியும். என்ன ஒரு ஆளை தாக்கிக்குள்ள மின்னல் இடி முழக்கம் வந்து.
நீங்கள் கோடை கீறுகிறேன்னு சொல்கிறீங்களா தெரியல. இப்போ பிளேன் போக்குள்ள கோடை தவிர அது கீறு இல்லை.
ஆமா, கோடுதான் கோடுதான். ஓ, கோடு கூடு கோட்டை தான் வாணி கீறுற கீறுறன்னு சொல்ற கோடு தான். இப்படி இப்படி கோடு கூட இருக்கிற கீறுனா கோடுதான்.
கோடு மணியன் கோடும் கீறும் உண்டு. ஆனா நாங்க அப்படித்தான் சொல்றோம், கோடு கீறுன்னு சொல்றோம்.
கோடு கீறுறன்னு சொல்ற ரெண்டும் உண்டு, கோடும் கீறும் உண்டு.
உங்களுக்கு 8 கோடு கீறுவோம்.
இவ்வளவுதான் நான் வச்சிருந்த கீறு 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 கீறு
இல்லை, இப்போ கோடு அப்படி கோடு தான் வராது. இப்போ ஒரு சித்திரத்தை பார்த்து கீறுங்கன்னுக்குள்ள ஒரு ஒரு ஆளை பார்த்து கீறுங்கன்னு சொல்கிறோம். அது கோடா இல்லையே.
இந்த கீறுறத கோடுன்றவன் நீளமா அப்படி கோடுன்றோம்,
கோடுதான் வாணி, கோடுதான் கீறு கோடு கீறு
கோடுன்னு சொல்லி பழகிட்டு வருவாங்க.
இல்ல, கோடு கீறுறது கோடு, மற்றது நான் நினைக்கிறேன் வரதல், அதாவது அதுக்கு கீறன்னு சொல்லுவோம்.
ஆ.
என்ன?
கீறித்தான் கோடு கீறித்தான். அது ரெண்டும் வித்தியாசம் தான் வாணி. கோடு கீறி
வித்தியாசம் தானே.
பழகி நடு சென்டர் மாதிரி தான்.
ம் ம்.
கீறுதானே நான் சொல்றேன், கீறுகிறா இருக்கும். அந்த மின்னல் தாக்குனா அடி முழக்கம் விழுந்து மின்னல் தாக்கிக்கலாம் இப்படி ஒரு சொட்டு அடிச்சாலும் வாணி அந்த கீறுகிறா இருக்கும். அதைத்தான் சொல்றேன் கீறுன்னு சொல்றேன்.
ம். நான் வாணி சின்னல்ல முதன் முதல் 2 தாரா கீறினேன்.
மற்றது
அதை அழகாக இருக்கிறது என்று ஆசிரியர் கூறினார். மற்றது அணிலுக்கு 3 கோடுகள் கீறிய, ஆனா கோட்டுக்கும் கீறுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கீறின மாதிரி
எனக்கு அது வடிவா விளங்கல. மற்றது
கோடு கீறின மாதிரி இருக்கும். மூன்று கோடு கீறின மாதிரி இருக்கும்.
ஆமா, கீறியதாக இருக்கும். இவ்வளவுதான் எனக்கு தெரியும் வாணி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணி.
ஓ
வணக்கம்.
வணக்கம்.
வாங்க.
நன்றி, வணக்கம்.
பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் இன்று கீறு கீறு. என்னுடைய கீறு இன்று 898 ஆகிறது. கீறு இது இந்த வெளிப்படுத்துதல், இந்த கிழித்தல், பிளப்புன்னு சொல்லுவார்கள். அந்த பிளக்கிறது அதை நான் சொல்லுகிறேன். நகக்கீறுகள் உடம்பில் பட்டால் பெருத்த வலியை உண்டாக்கும். நகங்கள் கீறுபட்டும், சில குழந்தைகளுக்கெல்லாம் நகங்கள் கீறுபட்டிருக்கும். சில நேரத்தில் அது பழுத்து இந்த பெரிய வலிகளையும் உண்டாக்கும்னு சொல்வார்கள். மற்றது பூனைகள் நகத்தால் பிராண்டுதல் என்றும் சொல்வார்கள்.
ம்.
பூனைகள் கீறுதலை பிராண்டுதல் என்றும் ஒரு சொல்லியிருக்கிறது. மற்றது பிளப்பு, கீறு பிளக்கிறது. பெரும்பாலும் சுவர்களில் இந்த கீறுகள் இருக்கும், அதை வெடிப்பு என்று சொல்வார்கள். வெடிப்பு என்றும் வருகிறது அந்த இதுக்கு அந்த வெடிப்புன்னு சொல்வார்கள்.
ஆ வெடிப்பு. ம்.
அந்த கீறுகளை சீமெந்தால் பூசி சரி பண்ணுவார்கள். அந்த வெடிப்புகள் அந்த கீறுகளை சீமெந்தால் பூசி சரி பண்ணுவார்கள். மற்றது பொன்மானை தேடி சென்ற லக்குமணன் கிழித்த கோட்டை தாண்டக்கூடாது என்று சீதாதேவிக்கு உத்தரவிட்டு அவரை சுற்றி கிழித்த ஒரு கோடொன்றை கீறி சென்றான்.
ம். ம்.
ஒரு கோடு கீறி சென்றான், அந்த அதை தாண்டக்கூடாது என்று. சிலர் எழுதுவது போல கூறுவது போல எதையோ கிறுக்கி கொண்டிருப்பார்கள். எழுதுவது போல பாசாங்க பண்ணி எதையோ கிறுக்கி கொண்டிருப்பார்கள். பேப்பர்ல இருந்து எந்த நிலைமையில எதையாவது கிறுக்கி கொண்டே இருப்பார் என்று சொல்வார்கள். மற்றது தலையில் உச்சி பகிர்தலையும் கீறு, உச்சி பகிர்தலுக்கையும் கீறு என்று சொல்லுகிறார்கள். அதுவும் ஒரு கீறல் வருகிறது, உச்சி பகிர்தலையும். மற்ற தென்னங்கீட்டையும் கீறல் சொல்லுகிறார்கள்.
ம்.
மற்றது இந்த பனங்காயில பனங்கிழங்கை நாங்கள் ரெண்டாக பிரித்தெடுக்கிறதை பாதி கிழங்கையும் கீறு என்று சொல்லுகிறார்கள். மற்றது மீன்களை சிறு துண்டங்களாக கீறி கீறி துண்டங்கள் போட்டு உப்பு போட்டு காய வைத்து எடுப்பார்கள். துண்டு துண்டங்களாக கீறி எடுக்கிறது என்று சொல்வார்கள். மற்றது இந்த நீங்க சொன்னீங்க பேசிக்கொண்டு நீங்க அணிலுக்கு கோடு போட்டது, ராமர் தான் அணிலுக்கு கோடு போட்டதுன்ற கதையை நாங்க கேள்விப்பட்டோம். அதை முதுக
ஓ ஓ ஓ.
தடவும் போது அதுல 3 விரல் அப்படியே அது கோடு பதிஞ்சதாம நாங்க கதையில வாசிச்சிருந்தோம். அதை சொல்லி விடைபெறுகிறேன் மணி.
அதான்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
ஆகவே இப்போ நேற்றெல்லாம்
வணக்கம் வாணி.
சிலருக்கு பிரச்சனை, சிலருக்கு இல்லை, அந்த சைட் ஓப்பன் பண்ண இல்லைன்ட்டு கவிதை மற்ற உறவுகள் பக்கமெல்லாம் பிரச்சனை வந்தது. இப்போ எல்லாம் ஓகே, கவி வரிகளை பதிவிடலாம்.
எழுதி
நன்றி. காலையில் nadamohan சொன்னால் நான் மறந்துட்டேன், செல்விக்கா ஞாபகப்படுத்தியிருக்கின்றார். வணக்கம் நகுலதீரர், வாங்க. வணக்கம்.
வணக்கம். பொறிச்சொல் கீறு கீறு. நெற்றியில் 3 கோறு கீறுவார்கள்.
ம்.
ஆசிரியர் அந்த கணக்கு பாடத்துல இத்தனை பாக 90 பாகை 120 பாகையில ஒரு முக்கோணம் அமைத்து அதே மாதிரி சதுரம் இதுகளை எல்லாம் கூட கீறி போட்டு இதில் இந்த பாகை இதுகளை அளந்து கணக்கு பார்க்கும்படி சொல்லுவார். சிவபெருமானின் மூன்றாம் பிறை நெற்றியில வந்து அந்த மூன்றாம் பிறை வந்து ஒரு கீறு மாதிரி தான் தெரியும் வானத்தில் பார்க்கும்போது. இம்முறை இந்த மாதம் போன போன கிழமை எங்களுக்கு அந்த கீறு பார்க்கக்கூடியதாக இருந்தது. மற்றது அந்த படம் ஒன்றில விசுவும் ரகுவரன் சேர்ந்த ஒரு லக்ஷ்மி நடித்த படத்துல கோடு கீறி நீயும் இந்த கோட்டை தாண்டி இஞ்சால வரக்கூடாது, நாங்களும் வரமாட்டோம் என்று சொல்லி ஒரு படத்துல நடிச்ச நல்ல ஒரு படம் உண்டு.
அது மின்சாரம் மின்சாரம் அது
எனக்கு படத்தின் பேர் வரையில கோடு கீறி. மற்றது சில
சம்சாரம், அது
மின்சாரம் அது சம்சாரம்.
ஒரு சம்சாரமா பால் பொடிகளை எல்லாம் அடுக்கி வச்சு கணக்கு பார்த்து
மின்சாரம் இல்லை இல்லை, சம்சாரம் ஒரு மின்சாரம்.
அது மனோரமாவும் இவையல்.
அந்த படம் வந்து இந்தியா விசு
மனோரமா இல்லை, விஷுவும் லக்ஷ்மி
விசு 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 விசு
விசு
ரகுவரன், நல்ல படம் அது. ம்
நல்ல படம்.
விசு.
விசுண்ட அண்ணாவும் நடிக்கிறார் அதுல.
ஆ
நாங்கள் இந்தியாவுல பார்த்து நாங்க அந்த படம்
ம் ம்
இல்ல வேணாம் விசு.
நல்ல படம் உண்டு. மற்றது சிலர் வந்து அந்த தங்களோட கொள்கைகளை விட்டு கொடுக்காம கோடு கீறி வாழுகிறார்கள் என்று சொல்லுவார்கள்.
இல்ல சுஜாதா சுஜாதா.
ஆமாம்.
அவர்களுடைய சமயம் பாரம்பரியம் அந்த இதுகளை வந்து தள்ளி போக விட மாட்டார்கள். அப்ப அதை சொல்லுவார்கள், கோடு கீறி அவர்கள் வாழுகிறார்கள் என்று சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம் வாணி. எனது பொறிச்சொல் 737வது.
நன்றி நன்றி, வணக்கம். இப்போ மரக்கறி அதெல்லாம் கீறுறதுன்னு சொல்கிறேன், இல்லை வெட்டுறது தானே என்ன?
நன்றி. ஓ, அது வெட்டுறது.
சில
கீறி அந்த
மற்றது
கீறிட்டு கீறு கீறு
கீறி காய வைக்கிறேன்னு இந்த பச்சை மிளகாயை வாங்கி கீறி போட்டு உப்பு போட்டு வைக்கிறேன்.
கீறுறது வந்து ஒன்று சொல்றவ.
கீறி போட்டு உப்பு போட்டு வைக்கிறோம். ஆமாம், கீறி போட்டு
ஆமா, கீறி வைக்கிறேன்.
மற்றது அந்த எலும்பிச்சங்காயம் கீறி போட்டு தானே அந்த உப்பு அடைகிறது.
பொரிக்கிறது. ஆமாம்.
அதுவும் போடுறது படைகிறது.
அப்படி ஒரு சில இதுகளுக்கு. மற்றது என்ன பெனங்கிழங்கையும் கீறி காய விடுங்கன்னு சொல்லுவீங்க, கீறி கிழிச்சு காய விடுங்க.
கீறி கழிச்சு தான் பீலி எடுத்துட்டு தான் அது கீறி தான்.
ஓ,
சரி, நன்றி. தர்ஜினி வாங்கோ. வணக்கம்.
நன்றி.
இனிய ஹாலிவுட் வணக்கம் மணிகா. இனிய ஹாலிவுட் வணக்கம் எல்லோருக்கும். கீறு கீறு பொறிச்சல். ஏன்னு சொன்னாக்க நீங்க அந்த ராமர் கோட்டை தான் அந்த இது. அந்த ராமர் வந்து பாலம் அமைக்கும் போது இலங்கைக்கு அந்த நேரம் அனுமான்கள் பெரிய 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 அனுமான்கள், அதாவது குரங்குகள் தான் உதவி செய்தவையாம். பெரிய பெரிய கல்லுகள் எல்லாம் தூக்கி கொண்டு போய் அந்த குட்டி குட்டி ஓட்டியல் இருக்கு தானே. அப்ப அவருக்கு சும்மா இருக்க முடியலையாம் அந்த அணிலுக்கு. அவர் தான் அந்த குட்டி குட்டி கல்லுகளை கொண்டு போய் அந்த குட்டி குட்டி அந்த ஓட்டையில போட்டு அடைச்சு வரான். அப்ப அந்த அணிலைய கையில தூக்கி வச்சு ராமர் உனக்கு நான் என்னதான் செய்ய போறேனோ என்று அப்படியே கை விரலால தடவினதுதான் அந்த கோடு என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். என அம்மா சொன்ன ஞாபகம்.
ஓ, ராமர் போட்ட கோடு தான் அது அணிலுக்கு.
தெரிஞ்சிருக்கு.
ராமர் கோட்டு உனக்கு என்ன நான் செய்வேன் என்று சொல்லி அப்படியே தடவினவராம். அந்த 3 விரல் தான் அந்த கோடுன்றது. மற்றது கீறுவணி.
ஆனா அது இலங்கையிலையும் இந்தியாவிலையும் தான் அணிலுக்கு 3 கோடு. இங்க எல்லாம் இல்ல கோடு.
அப்படி
இங்க இல்ல, சிவப்பு நிறத்திலும் இருக்குல்ல, இந்த ப்ரௌன்
இல்ல இல்ல, அணிலின் அதே அணில் இருக்கு இங்க லண்டன்ல, அதுக்கு கோடு இல்ல.
ஆம்
ஓ,
கவனிக்கவில்லை நாங்கள்.
இல்லை இல்லை, இருக்கு நிறைய பெரிய அணிலெல்லாம் கோடு.
நான்
சரி, இன்னும் கவனிக்கிறேன் நான். வீட்டை தெரியும் பின்னால்
கவனிக்கத்தான் மேடம் பண்ணியிருக்கேன். நாங்க அணிலண்டாலே கோட ஒன்று தான் சொல்லுவோம்.
நல்ல பெரிய அணில்கள் தெரிகிறது. ஆ.
இப்ப அனுப்புற இதுல போடுறேன் படம் பாருங்க.
மற்றது வணிக கீறு.
அந்த அணிலுக்கு இது இல்ல கோடு.
இங்க நிறத்துல தான் இருக்கு,
நன்றி.
ம்.
மெரூன் கலர் சிவப்பு.
மற்றது வணிக அந்த கூட காயப்படுத்தி போட்டார்கள். மனதை காயம் அதையும் கீறி விட்டார், கீறுற மாதிரி செய்துட்டார், நோகடித்து விட்டாரையும் சொல்வார்கள்.
ஆ. ம் ம்.
மற்றது பனங்கிழங்கு அதைத்தான் கீறின என்று சொல்லி எனக்கு தெரிந்தது. ஆமா, அவ்வளவுதான் எனக்கு தெரியும். நன்றி நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி, வணக்கம். வணக்கம் ஜெயமலர், வெளி வாங்கோ.
ம்,
வணக்கம். எல்லா கீறும் வந்துட்டுது. இப்ப குழந்தை பிள்ளைண்ட கையில ஒரு பென்சிலை கொடுத்து விட்டா சுவர் சுவர் எல்லா இடமும் கீறி வைக்கும். அது கிறுக்கிறதுக்குன்னு வரும். கிறுக்கி வைக்கிறதையும் கீறுதல்னு
ம் ம்.
ம்,
தான் சொல்றது. அதாவது எங்கட எழுத்து, நாங்கள் எழுதுறது எழுத்தும் அது கீறுதல் தான்.
ஆ, கீறு வச்சிருக்கிறார் ரெண்டு சொல்வார்களோ.
அதுவும் கீறலன்னு தான் வருது. மற்ற சித்திரம் வரைகிற எல்லாமே கீறலுக்கு வருது. மற்றது அந்த அந்த பிளக்கிறதுக்குலாம் அந்த பனங்கிழங்க ரெண்டா பிளக்கிறது, தென்னோலியை ரெண்டா பிளக்கிறது, அது வந்து பிளத்தலன்ற இது அர்த்தத்துல கீறுதல், கீறுதல்ண்டா பிளத்தலன்ற ஒரு அர்த்தம் இருக்கு.
ம்.
அப்ப அதுக்கு அது வருது. நாங்கள் பிறகு வெட்டிக்கையும் ரெண்டா வெட்டி பிளக்கைக்கும் அது கீறுற மாதிரி தான் சொல்லும். அந்த பிளக்கிறதுக்கு அந்த அர்த்தம் இருக்குது. மற்றது பகிர்தல், அந்த உச்சி பகிர்ந்து இதுன்ற சொல்லி அது நேரா தானே எடுக்கிறோம் தலைமயிர், அதுக்கு அந்த உச்சி இதுன்ற அந்த அதுக்கும் பகிர்தல் என்ற அர்த்தம் இருக்கு.
ம் ம்.
மற்ற கிழித்தல், பகிர்தல், எழுதுதல், கீறுதல் அப்படியான இதுவும் இருக்கு.
அணிலுக்கு 3 கோடு இருக்கிற மாதிரி nadamohan அவர்கள கையிலையும் இதில் ஒரு கீறு காயம் இருக்கும். என்னோட கேட்டால் தம்பிக்காரன் பிளேட்டால் கீற கீறன்னு கீறினவனா
<laughs> உங்களோட சட்டையிலும் கீறுகிறா தான் இருக்குது.
சின்னத்தில். கீறுகிற அப்படி சொல்லுவார். அந்த காயம் நான் சொல்லுவேன், இப்படி என்ன மாதிரி நொந்திருக்கு வேணாம் பிளேட்டால் கீறுற சும்மா இல்லை தானே.
ஐயோ ஆமா.
நாய் பூனை விராட்டுறதும் அது பிராண்டி விடுறதையும் கீறுறதும்
அது அந்த காயம் காயம் இருக்குது.
அடையாளம் இருக்கும். அது
தான் தெரியும். நாயில் பூனையில் கீறுற அதுவும் பிராண்டுன்னு சொல்லுறது இல்லை, ஆனா
கீறு கீறு
இருக்கும்.
அதையும் கீறலாம்.
நகத்தால கீறி வச்சிருக்கோம்.
வேற நகத்தால பிள்ளை சின்ன பிள்ளையெல்லாம் கூட நகத்தால முகமெல்லாம் தங்கட நகத்தாலே கீறுவீங்க.
கீறி வைக்கிற முகமெல்லாம்
ம்.
மணி மணி
தங்கட கையாலே தங்களுக்கு கீறி வச்சிருப்பினம்.
பிள்ளைகளை முகத்து நகங்களை வெட்ட வேணும்னு சொல்ற அந்த நகத்தை முகத்தை எல்லாம்
ஆ ஆ
பெரியாக்கள் என்ன சின்னாக்கள்ல பெரியாக்கள் நகம் சில நேரம் அழகுக்கு வளர்க்குறது சில நேரங்கள்ல அப்படியே கீறிடும்.
எங்களை அறியாமலே எங்களுக்கு கீறும்.
ஓ கீறிடும், கோவம் தான் வரும்.
ஒரு ஒரு கேள்வியோட உங்கள் எல்லோரோட இந்த கீறுலாம் சம்பந்தம். அந்த கீறு யாருக்கு அது நினைவு இருக்கு அல்லது உடனே பதிலும் தெரிஞ்சிருக்கலாம். அப்படின்னா ஒரு பெரிய ஒரு கோடு போடுவினா, ஒரு அளவான கோடு ஒற்றையில அந்த கோட்டை அழிக்காமலும் சின்ன இதை எப்படி சின்னனாக்கலாம், அந்த கோடு சின்னனாக விடும் அப்படின்னா என்ன நீங்க செய்வீங்க? அது ஒரு கோடுக்கு
அதை விட பெரிய கோட்டை போட்டு விடுறது.
பெரிய ஓட்டை போட்டு விடுவோம்.
பக்கத்துல பெரிய கோட்டை கீறி விடுவோம்.
பெரிய ஓட்டை போட்டு சின்ன கோட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கோட்டை இழுத்து விடுவோம்.
அப்ப சின்ன கோடு சின்னதா போயிடும்.
வாணிகா விளங்கிட்டா?
பக்கத்துல
ஒவ்வொரு சொல்லுங்க, நேவிஸ் அவர்கள் சொல்லுங்க.
நான் சொல்லுவேன், பக்கத்துல ஒரு பெரிய கோடை கீறுனா பெரிய கோடு பெருசா இருக்கும், சின்ன முதல் கீறின கோடு சின்னதா போயிடும்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பாத்தீங்களா, கீறி விட்டுட்டீங்களா ஒரு கோடு. அதே மாதிரி எவ்வளவு சொல்லியிருந்தாரா, அது கீறலான்னு வருதுன்னு நினைச்சிருந்தேனா. நன்றி எல்லாருக்கும்.
என்ன கேட்டீங்க? ஒரு கோடை?
ஒரு கோடுன்னு இப்ப உங்களுக்கு முன்னுக்கு போடுங்க வாணியக்கா, ஒரு கோடு மட்டும். அந்த கோட்டை அழிக்காம நீங்க சின்ன நாக்கணும், அழிக்கவும் கூடாது மறைக்கவும் கூடாது, அதை சின்ன நாக்கணும்.
அதையும் நாங்க தொடக்கூடாது.
இல்ல இல்ல, அவர் அந்த கோட்டை ஒரு கோட்டை அந்த கோட்டை தானே சொல்றீங்க.
ஓ, அந்த கோட்டை அழிக்காம சின்ன கோடு மாதிரி தெரிய வைக்கணும், அழிக்கவும் கூடாது மறைக்கவும் கூடாது மாதிரி அந்த அழிய போட்ட கோட்டை.
ஆனா இவர்கள் சொன்னதெல்லாம் திரும்ப இன்னொரு கோடு போடுறதுன்னு சொல்றாரு.
அதுதானே, அது போட்டா சின்ன கோடு தானே
ஓ, அத போட்டா அந்த கோடு சின்னனாயிரும்.
போட்டாதான் அந்த கோடு சின்னனாவே இருக்கும்.
வாணி, அந்த சின்ன தானே.
நீங்க
அதுல நாங்க தொடையில தானே, அவ போட்ட கோட்டை நாங்க தொடையில. அவ அதுல பார்க்க சின்னனா தானே இருக்குன்னு சொல்றா.
போட்டா அது சின்னனா போயிடும், இது பெருசா வரும். அப்படிதான்.
இதை பெருசா பெரிய அதுல பார்க்க பெரிய கோட்டை இழுத்து விட்டா அது இது பெரிய கோடு, அது சின்ன கோடு.
ஆட்டா அறிவாளிகளுக்கு ஒரு கை தட்டுங்க.
இது சின்ன அதான் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
யாருக்கு கழுவிட்டுறீங்க?
உங்களுக்கு தான் நேசன்.
சொன்ன அறிவாளிகள் எல்லாருக்கும் பதில் சொன்ன எல்லா அறிவாளிகளுக்கும்
நான் தான் முதல் சொன்னது. நானும் தான் ஏவலரும் நானும் தான் முதல் சொன்னது.
நான் தான் முதல் கையை உயர்த்தி சொன்னேன். அதுக்கு பதில்
எல்லாரும் வெற்றியாளர்கள்.
எல்லாரும் கெட்டிக்கார அறிவாளிகள் தான்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இது கேள்விப்பட்ட கதை தானே தர்ஷினி.
ஓ, ஆனா இந்த கீறுக்குள்ள நின்ற
முந்தி செய்தது பள்ளிக்கூடத்துல கேள்விப்பட்டது.
இந்த கதை வந்து எப்படி வந்ததுன்னா, அந்த இருகோடுகள் படம் வந்தது இல்ல, படம் வந்த நேரத்துல இந்த கதை வந்தது.
ஆமா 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 ஆமா. நான் இது நிச்சயம். அது கீறுக்குள்ள நிக்கிறபடியால அதை கேட்டிருந்தேன். கீறலாம்.
சரி, ஓகே.
ம் சரி, நன்றி செல்வி அக்கா. வாங்க, வணக்கம்.
பாருங்க, இதுல இந்த இதுல இருக்க கோடு இல்லாத அணில் இருக்கிற
வணக்கம் மணி.
வணக்கம். வாங்க பாருங்க நகுலவதி அவர்கள் பூவை காட்டி கொண்டு வனில எங்க
அதுல இருக்கு மேல பாருங்க, அந்த சிவப்பு பூக்கு
நானும் பார்த்தேன் நிறைய அணில்கள் கோடு இல்லாம
மேல இருக்கா? ஆமா ஆமா,
வணக்கம் வணக்கம்.
தான்.
கோடில்ல
எல்லாரும் கீறி கிழிச்சிட்டு நம்ம கிடக்கு.
ஸ்குரில், ஸ்குரிலா இருக்கிறா, ஸ்குரில்
ஆ ஆ இதில் இல்லை தானோ? இல்லை இல்லை, இங்கே நான் பார்த்துட்டு தான் ஒரு தரம்
நிறைய.
இங்க
பார்க்கணும். நிறைய அணில் திரிகிறது காணுக்குள்ள பார்ப்போம்.
இல்ல நான் நிறைய பார்த்தேன் LONDONல.
எங்கட வீட்டிலேயே இருக்குது வாணி, வென்றது கோடு இல்லை அதில்.
அந்த ஒரு ஒரு அணில் கூட கோடு இல்லை.
ஸ்குரில்.
ஆனா நல்ல பெரிய அணில் இங்க இருக்கிறது. சிலோன்ல இருக்கிற ஒரு குட்டி சின்ன மெல்லி.
அது குட்டி.
அது குட்டியா? இங்கே பெருசு. செல்வியக்கா வாங்க, எல்லாரும் கீறு கிழிச்சாச்சு. நாங்கள் என்னத்தை கிழிப்போம்?
ஆமா ஆமா ஆமா, நானும் அதைத்தான் கீறி வந்து எல்லாம் அந்த இந்த கிளிக்கோடு அதுகள் தாச்சி விளையாடும் பொழுது வாணி சொல்லுவார்கள், ஓடி போய் கோட்டை முதல் கீறி கிழிச்சு விடுங்கோ, நாங்கள் வந்து விளையாடுவோம் வந்து. அது சொல்றது. மற்றது அந்த துண்டு துண்டா தடிகள் மரங்களை குத்துனா வெட்டுனாலும் அந்த அந்த இதுக்கு சொல்ற இல்ல கீறண்டு
கீறின கோட்டை தாண்டக்கூடாது.
தாண்டா கூடாதுண்டு. அது எங்க நாங்கள் தாண்டுற இல்லை தானே, நாங்கள் ஜம்ப் பண்ணுவோம்.
ம்.
அப்ப
நாங்கள் ஜம்ப் பண்ணுவோம்.
செல்வியோ சொல்லல, உண்மையா செல்வியோ தான் இருக்கிறீங்க.
நாங்கள் ஜம்ப் பண்றபடியா நாங்கள் தாண்டுற இல்லை தானே.
ஆ
அது உண்டு. மற்றது எல்லாம் சொல்லி இருந்தார்கள், கேட்டுக்கொண்டிருந்தேன். எனக்கும் நான் அதிபர் அவர்கள் போட்டிருந்தேன். நான் கவிதை எனக்கு இப்பொழுது அதிபர் அவர்கள் எழுதின பிறகு நான் எனது கவிதை பதிந்தேன், சரி வந்தது. திரும்பி ஓப்பன் பண்ணினேன் வாணி, அந்த கேள்வி போடும் 3 கேள்வி போடுவதுதானே.
ஆ
அப்ப மீண்டும் பழையபடி அந்த நிலை வந்து இப்போது அதிபருக்கு அறிவித்திருந்தேன். அந்த உறவு பக்கம் அந்த கொமெண்ட் பண்ற இடத்தில் வந்து திறப்படக்குது இல்லை.
அது திறப்படுது இல்லையா? சரி.
ஓ, ஆனால் வெல்வதியார் அது எல்லாம் ஓப்பன் பண்ணப்படுது பார்த்தேன். இப்ப பன்மொழி கற்போமும் பார்த்தேன், இல்லை போல இன்றைக்கு வந்ததா இருக்கா?
இருக்கே, இருக்கு. இல்லை இன்னும் போடலை, நான் இன்னும் தான் போட போகிறேன்.
சரி சரி. ஏண்டா நான் விடிய பார்த்தேன், காணையில அது தெரியல.
அப்போ லேட்டாக போட்டுக்கிறார் போல. நேற்று யாரும் போடணும்.
இல்ல இன்றைக்கு இந்தியன் வரையில நேற்று நீங்க போடல தானே அதை போடலாம்.
நேற்று நான் போடலை. நேற்று போட மாட்டேன் பார்த்தா ஒருத்தரையும் காணாம். அப்போ பிரயோசனம் இல்லை தான்.
நேற்று போட இல்லையா? Okay okay.
நேற்று கொஞ்சம் லேட்டாக போனபடியா அப்புறம் அது பிறகு ஒருத்தரும் போடலை.
அப்ப நான் எனக்கு நேற்று தான் இருக்குதாக்கு முண்டையா நிம்மி வந்திருக்குதா பார்த்தீங்களா?
என்ன டேட்டு அவர் போட்டு தானே போட்டுக்கிறா 16.
இன்றைக்கு வேற இல்லை.
இல்ல, இன்றைய 16ஆம் தேதியானும் இருக்கா?
ஓ, அப்போ என்னத்தை பார்த்த நீங்கள்?
சரி. இல்ல, நான் காலையில் வெள்ளன பார்த்தேன், காண இல்லை.
இருக்கு இருக்கு, 16 இருக்கு.
ஓகே, நான் பார்க்கின்றேன். ஓகே, நான் மீண்டும் இணைஞ்சு கொள்றேன் வாணி.
வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் வணக்கம் வாணியக்கா. நானும் நீங்களும் பாக்கில கண்ட அணிலுக்கு கோடு காணில் என்று சொல்லுவோம் என்றுதான் வந்த நான். நன்றி வணக்கம். மிச்ச கீறு எல்லாரும் சொல்லிட்டினோம்.
கோடு கோடு இருக்கா இல்லையா?
இல்ல கோடு இல்ல, இங்க தான் இல்ல.
கோடு இல்லைண்ணா. ம் சரி பார்ப்போம்.
தர்ஜினி கேட்ட கேள்விக்கு கெட்டித்தனமா பதில் சொன்ன எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி வாணியக்கா உங்களுக்கு நன்றி வணக்கம். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது.
நன்றி வணக்கம் வாணி.
நன்றி வணக்கம்.
வேற என்ன கூப்பிட்ட நீங்களா?
பொறிச்சொல்
நானும் வணக்கம் வணக்கம் என்று இடைக்க சொல்லி சொல்லி பார்த்தேன்.
இல்லை இல்லை, கூப்பிடவே இல்லை. சரி இப்போ வாங்க, கூப்பிடுறேன் வாங்க. கதை விடக்கூடாது.
நான் வந்து கீறு என்று சொல்ல அந்த எங்களை பக்கத்து வீட்டு தெரிஞ்ச வீட்டுக்கு போனா அதுல அம்மா அந்த மக புள்ளைய சொல்லுவா, போய் அந்த தண்ணி அந்த தென்னை ஓலையில தண்ணிக்க அப்படியே நனைய விடுவினம். அப்ப சொல்லுவா, போய் ஓலையை எடுத்து கொண்டு வந்து கீறாண்டு. ஏன்னா அந்த நடுவால கீறி விட்டா தான் பேந்தாவே அந்த வேலி அடைக்கிறதுக்கு அந்த கிடுகு பின்னுறதுக்கு இந்த ஈரமா இருக்க சுகம் வந்து நடுகலும் சொல்லுவா, போய் ஓலை எடுத்து வந்து கீறு, ஓலை எடுத்து வந்து கீறு.
ம் ம் ம்.
எனக்கு அந்த ஞாபகம் வந்தது.
இப்போ கடலையை நீங்கள் நனைய விடுறதா ஊற விடுறதா?
மற்றது
நனைய விடுறது.
அது எங்களோட அம்மா நனைய விடுறேன்னு சொல்லுவா, நான் சொல்றது ஊற விடுறது.
இல்லை இல்லை, அநேகமாக எல்லாரும் இப்போ நாங்கள் ஊற விடுறேன்னு சொல்கிறது.
ஊற விடுறன்னு சொல்றேன். உளுந்த ஊற விடுங்க தோசைக்கு, கடலைய ஊற விடுங்க.
இல்ல இல்ல, எங்களோட அம்மா நனைய விடுறேன்னு தான் சொல்லுவா.
சரி, அது இப்போ ஓகே.
நனைய விடுறேன்னா நாங்கள் சொல்லுவோம்.
நகுலவதி அவர்கள் என்ன சொல்கிற நீங்கள்? ஒவ்வொரு சொல்லுங்க. ஊற விடுறதா நனைய விடுறதுன்னு சொல்லுவீங்களா?
ஊற விடுறது, ஊற விடுறது.
ஊற விடுறது. சரி, ரஜினி அக்கா,
நான் ஊற விடுறது தான் கதைக்கிறது.
இப்போ நனைய விட்டது வந்துட்டுது.
இல்ல இல்ல, நான் சொன்னேன் எங்கட அம்மா நனைய விடான்னு சொல்றவ.
அம்மா விடுங்களா, நீங்கள் என்ன சொல்கிறது?
நான் அதை கேட்க ஊற போடுறோம், ஊற போடுறோம்.
ஊற போடுறது. சரி, ஏன் சொல்கிறேன்?
நான் சொல்றது நான் நனைய விடுறேன். சாரிகளை உடுப்புகளை நனைய விடுங்கோ, இந்த இதுகளை பருப்பதுகளை விடுங்க, நனைய விடுங்கோன்னு சொல்லுவேன்.
சரி, ஏமல அவர்கள்
பருப்புக்கு
பருப்பு கடலை கடலை
நான் ஊறுறேன்னு தான் சொல்லுவேன். ஊற வைங்கோ, ஊற வைக்கணும் மட்டும் தான் சொல்லுவேன்.
ஊற விடுறேன். நீ
கடலை பருப்பு ஊற வைங்கோ அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ம்
செல்வி அக்கா, நேவி சொல்லி சொல்கிறேன். ரெண்டு பேரும் நிறுத்துற காலங்காத்தாலேயே.
நாங்க சொல்லுவோம் குட்டையில ஊர்ன மட்டை என்று.
அத சொல்லு.
கடையில் கடவுளே.
ஊர்னா தான் சொல்லுவோம், ஊற விடுறதான் சொல்லுவாங்க, ஊற போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லுவோம்.
இப்போ குட்டைக்கும் மட்டைக்குமே வந்தது. இப்போ
கிடுக கிடு அது நான் சும்மா சொன்னேன். அந்த
கடலையே ஊற விடுவீங்களா நனைய விடுவீங்களா?
ஊற விடுறது என்னன்னு சொன்னா நாங்க அப்படி செய்யறதுல அந்த அந்த அங்க முஸ்லிம் பகுதிகளில் அந்த அந்த குளங்கள் மாதிரி இருக்கும், அதுல ஊற போட்டிருப்பாங்க கிடுகுகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஊற
அதை பற்றி தான் கிடுகு செய்யறதுன்னு சொல்லி.
இப்போ நனையா விடுறதுண்டா. சரி, செல்வி அக்கா சொல்லுங்க. அரங்கு பால். சரி, நாங்களும் ஊற விடுறதுன்னு சொல்கிறது அதான் சரியாக வரலாம். என்னண்டா இப்போ ஒரு கடலையே போடுறீங்க, இப்போ நனைய போடுறோன்னா நீங்கள் நினச்சிட்டு எடுக்கலாம் உடனே. என்ன இப்போ
இரவு உங்களுக்கு எந்த நினைவும் என்ன ஊரும் என்ன
அது ஊறித்தான் அந்த பெருசா பொறுமெல்லாம் வந்து சேரும்.
வரும்.
இப்போ அரிசியையும் கொஞ்சம் நேரத்துக்கு ஊற விடுறோம் நாங்கள். 3 மணி தலைமுட 1 மணி சொல்லுவார்கள். மற்றது
வித்தியாசம் கதைக்கிற வித்தியாசம்.
சில விஷயங்களை ஊற பெருசாக இதாண்ட பண்ணால் சும்மா கழிப்பிட்டு எடுங்கன்னு சொல்லுவார்கள். இப்போ நனைய விட்றேன்னா சும்மா நினச்சி போட்டு எடுக்கலாம் உடுப்பை. ஏன்னு அது ஊற போட்டு ஒரு பவுடர்களை போட்டு போடுறோம் என்ன ஊறுறதுக்கு. ஏன்னா அந்த ஊற்றி எல்லாம் போன பிறகு தப்பி தப்பி எடுக்கிறோம். தப்பி எடுக்கிறது தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்கிறேன் நீங்களா?
எடுக்கிறோம்.
அது தப்பி எடுக்கிறான்னு சொல்கிறேன்.
நாங்க அப்படிதான் சொல்றோம், தப்பி எடுக்கிறோம் தான் சொல்றோம். கல்லுக்கு மேல போட்டு தப்பி எடுக்கிறோம்.
ஓகே. நீங்கள் என்ன சொல்லுவீங்க அதுக்கு?
ஏனையவர்கள் என்ன சொல்லுவீங்க? அந்த உடுப்பை போட்டு கும்மு கும்முன்னு கும்மும் தானே, அதை தப்பி எடுக்கிறேன்னு சொல்.
கும்முறம்
தப்பி பாருங்க,
நான் தப்புறதுன்னு சொல்றது.
கும்முறம் கும்முறம்.
தப்புறது. சரி,
தப்புறது
தப்புறது வந்து ரொட்டி சாணம் அதுகளை தப்புறது.
அது தட்டுறது, அது தட்டுறது,
அது தட்டுறது,
ஓ, அந்த சும்மா தட்டி அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் விளையாடி நம்ம அப்பி இழந்து
அது தட்டுறதுங்க. உடுப்புகளை
அதை சொல்லலை.
அதை
இப்போ
தப்புறது,
அப்பி விளையாடுறேன்.
உடுப்புகளை நீங்கள் தப்பி எடுக்கிறது தானே.
தப்புறது, தப்புறது.
ஓ, அத ஊற வச்சுட்டு தான் பேருந்து தப்பி எனக்கு.
ஐயோ, அது தட்டுறதான், உடுப்பை தட்டுறீங்க.
முதல் கொஞ்ச நேரம் ஊற வைப்போம் என்ன
இப்போ இதில் நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறோங்க தானே, திரும்ப வந்து அதே கதையை சொல்லி வேணும் இருந்து.
தண்ணிக்கு.
அதே அது அப்படி
அது பழக்க தோசம்.
பழக்க தோஷம், தோஷம்.
இல்லை, திரும்ப அதையே சொல்லி திரும்ப ஆரம்பிப்பீங்க முதல்ல இருந்து.
ம்.
பத்மினி கமலாதன், இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். நான் பத்மினி கமலாந்த. இன்றைக்கு ஜெயா நடேசன் சாரியோட நிக்கிறா. வளமையா நிகழ்ச்சி செய்யக்கான் அப்படி நிக்கிறவா. இன்றைக்கு நிகழ்ச்சி செய்ய போறா.
அப்போ நீங்கள் கேட்கல நேற்று அறிவித்தல், காலை அறிவித்தல் எல்லாம்.
இல்ல கேட்க இல்ல, நான் இப்பதான் போடுறேன்.
அவர் நேற்று வேற இல்லை, நாங்க தேடின வரை காணோம்.
ஆ சரி, நிகழ்ச்சி இப்போ இருக்கு ரெடியாங்க.
நிகழ்ச்சி இருக்காண்டு.
பன்மொழி
நான் நினைச்சேன் எங்கேயோ போறதுக்கு நிக்கிறவா
இது நிகழ்ச்சி
பன்மொழிக்கு புறம் இருக்கு.
வடிவா
இருக்கின்றது.
சரி, பன்மொழி கற்போம் வாங்கோ.
ஓகே.
வணக்கம், நன்றி வணக்கம். பன்மொழிக்குள்ளே வந்துட்டு தான் இப்போ திரும்ப இந்த ஊரலும் நனையிறதும் வந்தது. நன்றி வணக்கம்.